ஆஃபீஸர் போக முடியும் ஆனா போனவங்க வந்து நாங்கள் அங்கேயே நின்னு பாத்துட்டு இருக்கோம் அந்த ரூட்டில் போகிறாங்க திரும்பி போலீஸ்காரங்க இந்த ரூட்டில் விடுறாங்க ஆனால் பொதுமக்கள் உள்ள விட மாட்டேங்கிறாங்க அதே மாதிரி நீங்க பார்த்தீங்கன்னா இங்க இருந்து நிறைய பேனர் இருந்தாச்சு இதே வந்து தாங்கச்சிக்காரன் தா யாருக்குமே பேனர் கிளிக்க மாட்டேன் ஆனா பேனர் கிழிஞ்சிருக்கு நிறைய பேருக்கு கூட வந்தவங்களுக்கு ஏமா என்ன கூட வந்த பசங்களுக்கு நிறைய பேருக்கு சட்டையில கட்டி வச்சு கிழிச்சிருக்காங்க கட்டி வச்சு கிழிக்குற அளவுக்கு என்ன சூழ்நிலை விட்டாச்சு எதுவுமே ஆகல இந்த மாதிரி பல விஷயம் நடந்திருக்கு உண்மை தெரியாம யாருமே பேசுறாங்க நாங்க ஆம்புலன்ஸ் கரண்ட் டேரக்டா கூப்பிட்டு விசாரிக்கிறோம் அவங்க எடுத்தது இருபத்தஞ்சு டு முப்பது கேஸ் தான் மொத்தமா எடுத்திருக்கேன் அப்படிங்கிறாங்க மொத்தமே நாலு பேர் இறந்து போயிருக்காங்க ஆனா இத்தனை பேர் திடீர்னு எங்க வந்து இறந்து போனாங்க யாருக்குமே தெரியல அதெல்லாம் உள்ள நிறைய விஷயம் நடக்குது இது யாருமே பொதுமக்களுக்கு தெரியும் பொதுமக்களுக்கு தெரியாம நிறைய பேச ஆரம்பிச்சிருக்காங்க முதல்ல உண்மை என்ன வெளியே கொண்டு வர சொல்லுங்க ஏன்னா உண்மை வெளியே வராமே நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க நீங்களே பாக்குறீங்க நிறைய பேருக்கு கிழிச்சிருக்காங்க நிறைய பேர் வச்சிருக்காங்க நிறைய விஷயம் உள்ள நடந்திருக்கு எதுவுமே ஆம்புலன்ஸ் சும்மா நிறைய ஆம்புலன்ஸ் வந்திருக்காங்க பொதுமக்களே ஸ்டாப் பண்ணிருக்காங்க பொதுமக்களை நினைத்து ஏன் சும்மா ஆம்புலன்ஸ் கொண்டு வரதுக்கு அவங்க எதுவும் பேச மாட்டேங்கிறாங்க கட்சி துண்ட போட்டு உள்ள வந்திருக்காங்க இது என்ன எதுன்னு யாருக்குமே தெரிய மாட்டேங்குது இது முதல்ல கொண்டு வாங்க வெளியே ஏன்னா வெளியே கொண்டு வராம பொதுமக்கள் நிறைய பேர் இது உண்மை நம்பிக்கிட்டு இருக்காங்க அதனால இது முதல்ல வெளியே கொண்டு வர சொல்ற காவல்துறைக்கு சரியான விசாரணை நீங்க எடுத்து என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணு ஏன்னா எல்லாமே போயிட்டு போட்டோம் இது வந்து கட்சி மீட்டிங் மாநாடு இதெல்லாம் தவிர்த்துருங்க ஒரு பொதுமக்கள் ஒரு ரசிகனை பார்க்க ஒரு தலைவனை பார்க்க ஒரு ரசிகனை பார்க்க வராங்க அப்படிங்கிறது தப்பு கிடையாது ஆனா காவல்துறை எந்த வித சப்போர்ட்டுமே நம்ம கொடுக்கல மக்கள் மண்டிட்டு தான் உரிமை பெண்ணா எத்தனை நாளைக்கு மண்டிட்டு இருக்க முடியும் அதை யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்க